துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். நேர்மை தவறாத நீதிமான் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சமாகியுள்ளார். அந்த சனீஸ்வர பகவான் தற்போது ஆறாம் இடத்தில், அதாவது எந்த ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வந்தால் யோகம் தருவார் என்றால் ஆறாம் இடத்தில் பிரபல ராஜயோகம் என்று சொல்வார்கள். அந்த நிலை உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இது. ராஜாவெல்லாம் எல்லாரும் ராஜா ஆயிட்டாங்கன்னா அப்புறம் யார் தான் பொதுமக்கள்? அதாவது ஒரு இந்த தற்போது இருக்கிற நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நல்ல நேரம் இந்த. அதாவது நூறு முயற்சி பண்ணுங்க. நான் நிறைய முயற்சி பண்ணிட்டேன் சார், வாழ்க்கையே வெறுத்து போச்சு சொல்லுவாங்க. நூறு முயற்சி பண்ணுங்க. ஒரே ஒரு முயற்சி வந்து ஒன்றே ஒன்று உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அந்த வெற்றி வந்து உங்கள் வாழ்க்கையோட அடையாளத்தையே மாற்றிடும், உங்களுடைய வாழ்க்கையோட ஸ்டேட்டஸையே மாற்றிடும். அதனால் முயற்சி செய்யுங்கள். நேர்மை தவறாத துளாராசினியர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் அஸ்த நட்சத்திரம் என்று தசமி திதி. கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ஐந்தாம் இடத்தில் ராகு குரு பார்வை பெறுவது யோகம். ராகுவால் நிறைய நன்மை நடக்கக்கூடிய நேரம் இது. ராகு புத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் நிறைய செல்வங்கள் வரக்கூடிய நல்ல நேரம். அடுத்து ஏழில் சுக்கிரன், ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் வந்திருப்பது சுக்கிரனின் பார்வை பதவி உயர்வு கூட கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், எந்த தடையும் இருக்காது. உங்கள் கல்வியில் எந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறீர்களோ அந்த பயணம் வெற்றி அடையக்கூடிய நல்ல கிரக நிலைகள் உள்ளது. அடுத்து எட்டாம் இடத்தில் சூரிய பகவான், லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் பூர்வ புண் பாக்கியஸ்தான பாக்கியஸ்தானாதிபதியோடு இணைந்து உள்ளார். சூரியனும் புதனும் இணைந்து உள்ளார்கள். அடுத்து ஒன்பதில் குரு, ஒன்பதில் குரு குரு பார்வை உங்கள் ராசியின் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. நிறைய வெற்றிகள் உண்டாகும், நிறைய மாற்றங்கள் உண்டாகும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது எதுவுமே நடக்கலை சார், பத்து பாஞ்சு வருஷமாக ஒரே நிலையில் இருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வந்து துளாராசி சித்திர நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ராகு தசையில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். விசாகம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், குரு தசையில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். சன் குரு தசை துலா ராசிக்கு ஆப்போசிட்டான திசை நல்லது செய்யுமான்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரோ அதன் அடிப்படையில் நன்மைகள் செய்யும். குரு நன்மை செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது நல்லது. துலா ராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். தனாதிபதி தனாதிபதி அவரே கலத்திர ஸ்தானாதிபதி, நீச்சம் பெற்று உள்ளார். இன்னும் இரு நாட்களில் அவர் பெயர்ச்சி ஆகிவிடுவார். லாபஸ்தானத்தில் வருவது. நிலம் வீடு விற்க விற்கவில்லை என்று ஏங்கும் நிலை ஏங்குபவர்களுக்கு நீங்கள் வீடை விற்று இருக்கிற கடன்லாம் கொடுத்துட்டு புதுசாக ஒரு சின்ன வீடு, சின்ன வீடு என்றால் ஒரு கொஞ்சம் இடம், கொஞ்சம் மப்சல், கொஞ்சம் சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி நல்ல வீடாக வாங்கி மீண்டும் இழந்த செல்வங்களை பெறக்கூடிய நல்ல நேரத்தை செவ்வாய் பகவான் கொடுப்பார். முருகப்பெருமானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மாணவ மாணவிகள் ஐங்கிரிவர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும், முன்னேற்றங்கள் உண்டாகும். எந்த கல்விக்கு எந்தவித தடையும் வராது. சரஸ்வதி, அன்னை சரஸ்வதி கல்விக்கு தெய்வம். குரு பகவான் ஆசான் குரு பகவான், அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டால் படிப்பு எதுவுமே தடைபடாது தடைபடாது. இன்னும் மிதுனத்தில் புதன் வரும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள். கல்விக்குண்டான பொன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். கல்விக்குண்டான கிரகம் பாக்கியஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். படிச்சுட்டே இருக்கேன், எனக்கு ஞாபக சக்தி இழந்துடுது, மறந்துடுறேன் சார் நான் அப்படின்னா அதெல்லாம் இனிமேல் நல்லதாக நடக்கும். நவகிரகத்துக்குரிய புதன் பகவானை வாழ்நாள் முழுவதும் கும்பிடுங்க. க யார் யாரெல்லாம் மாணவ மாணவிகள் இருக்காங்களோ கல்விக்கு அதிபதி புதன் பகவான் தான். அந்த புதன் கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த இலக்கை அடையலாம். அடுத்து கேது, பதினோராம் இடத்தில் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். ஆறாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் நன்மைகளை செய்ய வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு, நவகிரகக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது, ஏழை குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுப்பது, அல்லது அந்த குழந்தைகளை படிப்பு செலவுகளை ஏற்றுக்கொள்வது, இதெல்லாம் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சனீஸ்வரோட சனீஸ்வர பகவானோட பிள்ளைகள் தான் அவர்கள். அதனால் ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். துலா துளாராசி, நீங்கள் கண் கன கண்ட கனவுகள் அதெல்லாம் இனிமேல் பலிக்கக்கூடிய நேரம், கனவு நினைவாகக்கூடிய நல்ல நேரம் இது துளாராசிக்கு. ஏன்னா மிக மிகப்பெரிய கிரகம் சனீஸ்வர பகவான் ஆறில் முப்பது வருடங்களுக்கு பிறகு ஆறாம் இடத்தில் வந்து உள்ளார். நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து குரு குரு பார்வை அவசியம். குரு வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை. குரு பார்ப்பதால் கோடி நன்மை. உங்கள் ராசியை குரு பார்க்கிறார், வெற்றி உண்டாகும். மூன்றாம் இடத்தை தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறார், நிறைய நன்மைகள் உண்டாகும். எடுத்து எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். ஐந்தாம் இடத்தில் குரு பார்ப்பதால் உங்கள் திருமண வயதில் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தக்கூடிய நேரம் இது. திருமணம் வயதில் நீங்களாகவே இருந்தால் திருமணம் தடைபடாமல் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. வெற்றிகளை கொடுக்கும் கூடிய நல்ல நேரம் இது. ராகு அமர்ந்து உள்ளார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். துலா ராசி, உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான், அந்த சுக்கிரோட பார்வை உங்களுக்கு உங்கள் ராசி மேலே ப பதிய பதிவதால் நீங்கள் கற்பனை கண்டதெல்லாம் நினைவாக்கக்கூடிய நல்ல நேரம். சம்பள உயர்வு, ப டிரான்ஸ்ஃபர் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகும். இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். காதல் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். காதல் திருமணத்தில் முடியக்கூடிய நல்ல நேரம். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நல்லது. முருகப்பெருமான், இரண்டு மனைவிகளை கொண்ட முருகப்பெருமானை வழிபடுவது, பிரிந்த கணவர்கள் ஒன்று சேருவார்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு செவ்வாய் செவ்வாய் வந்து நிறைய நன்மைகளை கொடுப்பார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு, அதாவது சென்னையில் அங்காரக பகவான் இருப்பார். வடபழனி கோயிலில் வந்து அங்காரகன் தனி சன்னதி இருக்கும். நவகிரக அங்கே இல்லை. செவ்வாய்க்கு உண்டான கிரகம் மட்டும் அங்கே அங்காரகன்னா முருகப்பெருமான் போர் அவதாரம் கொண்ட அந்த அவதாரம் தான் அங்காரகன். அந்த முருகப்பெரும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், தோஷம் இல்லாதவர்கள் நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலமாக மாங்கல்ய தோஷம் நீங்கும். பூமி, நிலம், வீடு வாடகை பிரச்சனை இருந்தால் சொந்த வீடு வாங்கக்கூடிய நல்ல நேரம் அது. அந்த அங்காரக பகவானுக்கு வாழைப்பூ என்னை கேட்டாங்க. ஒரு ஒரு சிஸ்டருக்கு நான் சொன்னேன், நீங்கள் வடபழனி கோயிலில் போயிட்டு கல்யாணம் ஆகாத ம செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா ம அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு உங்களுடைய ஃபோட்டோவையும் உங்கள் பையனோட ஃபோட்டோவையும் ஜாதகத்தையும் வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்யுங்கள். அதன் பிறகு முருகப்பெருமானுக்கும் அவர் பாதத்துலேயும் அந்த ஃபோட்டோ வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு திருப்பி வாங்கிடுங்க. மூன்றாவதாக எல்லா கடவுளையும் கம் கும்பிட்டு விட்டு கடைசியாக அந்த அங்காரக பகவானுக்கு வா நீங்கள் அந்த கோயில் உள்ளே போனாலே தெரியும், வாழைப்பூ வச்சு அந்த கோயிலில் அந்த அங்காரக பகவானுக்கு வாழைப்பூ கொடுப்பாங்க. ஆரஞ்சு நிற வஸ்திரம் கொடுப்பாங்க. நவ நவகிரகங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரை பருப்பு அது ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்து அர்ச்சனை செய்துவிட்டு எந்த பொருளையும் திருப்பி வாங்க மாட்டாங்க.
வெறும் புஷ்பமும் தீபம் புஷ்பமும் விபூதியும் குங்குமம் மட்டும் வாங்கிப்பாங்க. அந்த தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடச்சி அதில் முழு துவரை ஒரு துணியில் முடிச்சு போட்டு தீபம் ஏற்றிட்டு நல்லா ரெண்டு கையில் ரெண்டு தேங்காய் வச்சுட்டு மனதார வேண்டிங்கன்னா வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வீட்டு வழக்குகள் இருந்தால் அவையெல்லாம் தீரும். வழக்குகளை தீர்க்கக்கூடியவர் வந்து முருகப்பெருமான், அவரே அங்காரக பகவான். அவரை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். துலா ராசி உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். முயற்சிகள் மட்டும்தான் வெற்றி உண்டாகும். ஒரே ஒரு அதாவது எவ்வளவோ கஷ்டப்பட்டுனே இருந்தாலும் ஒரே ஒரு முயற்சி போன எனக்கு ஒருத்தர் நண்பர் சொன்னார், சார் நான் வந்து இந்த புரோக்கர் தொழிலில் இருக்கேன், மீடியேட்டர் தொழிலில் இருக்கேன், இடம் வாங்குறது விற்கிறது அப்படின்ட்டு நிறைய இடம் பேசி முடிக்கிறேன் சார். கிட்டே வரும்போது நின்று போயிடுச்சு சார். கிட்ட வரும்போது அது வந்து எனக்கு சங்கடமாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அது எத்தனையோ முயற்சி பண்ணிட்டேன். ஒன்றே ஒன்று முயற்சி பண்ணால் பெரிய பெரிய இடம் சார், முப்ப முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் அப்படின்ட்டு ஐம்பது கோடி எழுபது கோடி எனக்கு கமிஷன் வந்தாலே என் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடும் சார். உங்கள் முயற்சியை விடாமுயற்சியை மீண்டும், அதாவது முருகர் பாதத்தில் எந்த டாக்குமெண்ட் உங்கள் நீங்கள் இடத்துக்கு அந்த பா இடத்துக்குண்டான முயற்சி பண்ணுறீங்களோ அந்த சர்வே எண்ணை வச்சு ஒரு பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் சந்திக்க சந்தித்து அந்த வியாபாரம் முடிஞ்சு அதன் மூலம் என் வியா எனக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். சிறுவாபுரி முருகப்பெருமானை முருகப்பெருமானை வழிபட்டாலும் வீடு வாங்கும் நிலையில் உள்ளவர்கள் எவ்வளோ பண பேர் பணத்தை வச்சுட்டு இருப்பாங்க, சரியாக வீடு அமையாது. அல்லது வீடு பிரச்சனைகள் இருந்தால் அல்லது மாடி வீடு கட்டணும் எண்ணம் எண்ணம் இருந்தால் அந்த சிறுவாபுரி முருகப்பெருமானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். துலா ராசி உங்கள் காயங்கள்லாம் மாறக்கூடிய நேரம். பொறுமையாக உங்கள் முயற்சிகளை செய்து வாருங்கள். அடுத்தவர்கள் உங்களை ஏதாவது விமர்சனம் செய்தால், ஏதோ பைத்தியங்க நம்மளை விமர்சனம் செய்கிறாங்க, ரோட்டில் மனநிலை பாதிச்சவங்களாம் நம்ம வந்து ஏதாவது திடீர்னு கத்துவாங்க, லபலபம் கத்துவாங்க, பார்த்தா நம்மளை தான் திட்டுற மாதிரி இருக்கும். அவங்க அவங்க என்ன பாஷையே பேசுவாங்க, ஆனால் மற்ற பார்வைங்களுக்கு நம்ம திட்டுற மாதிரி இருக்கும். நம்ம அவங்கக்கிட்ட பேச மாட்டோம், கம்முன்னு போயிடுவோம். அதுபோல் உங்கள் உறவுகளில் ஏதாவது பிரச்சனைகள் பண்ணாங்கன்னா அது போன்று நினச்சிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். யார் விமர்சனம் பண்ணாலும் அவை அனைத்தும் உங்களுக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். முயற்சி மட்டுமே வெற்றியை கொடுக்கும். எல்லா தொழில் எந்த தொழில் செய்தாலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இப்போ ஏற்படக்கூடிய நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.